அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ காய்கறிக்கு ஏகப்பட்ட உரம் போட்டு பழமாட்டு உடனே பழுக்க வைக்கிறாங்க. நேச்சுரலாக சாப்பிடணும், ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும். காய்கறி நம்ம கண்ணு முன்னாடியே விளைஞ்சு வந்தால் மிகவும் நல்லா இருக்குது அப்படின்ட்டு நம்மில் நிறைய பேர் நினைப்பது உண்டு. அதுக்கான முயற்சி நம்ம எடுக்கிறோமான கிடையாது. அப்படியே மீறி போனால் கத்திரிக்காயோ தக்காளியோ புதினா தழையோ கொத்தமல்லி தழையோ முன்னாடி விதைகளை வீட்டு முன்னாடி இறைப்போம், வர்றது வரும், வராது விட்ரும். ஏன்னா அதை ப்ராப்பராக நம்ம பண்ண மாட்டோம். வருவோம், மண் செம்மண் கிடச்சா செம்மண் வாங்கி போடுவோம், இல்லைன்னா ஏதோ ஒரு உரங்கள் கிடச்சா உரங்கள் வாங்கி போடுவோம், இல்லைன்னா வீட்டில் இருக்கிற சருகுகள் குப்பைகளெல்லாம் கொண்டு போய் போட்டு சருகு ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வெங்காய தொப்பை, பூண்டு தொப்பை, முட்டை தொப்பை, இன்னும் நிறையா காய்கறி அரிகிற தொப்பைகள் மற்றும் கீரை வகைகள் இதனோட கழிவுகள் எல்லாமே எடுத்து போடுவோம், பண்ணுவோம். டெய்லியும் பண்ணணுமா, டெய்லியும் பாதுகாப்புனா டெய்லியும் ஒரு 3 மாதம் கழித்து நம்மளுக்கு அது பலன் கொடுத்துரும். கண்டிப்பாக அந்த பலன் கொடுக்குறதுக்கு நம்ம 3 மாதம் கண்டிப்பாக நம்ம அதை பாதுகாப்பு செஞ்சோம்னா வெற்றி. ஒரு மனுஷன் பேசிக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக அவனை உருவாக்குறதுக்கு ஸ்டார்ட் அப்பு அவனுக்கு 3 மாதம் பெட்ரு. ஒரு பக்கம் நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு ஒரு நீங்கள் பேசிக் கற்றுக்கிறதுக்கு 3 மாதம் பெட்ரு. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே சாய்ஸ் தான், எல்லாத்துக்கும் ஒரே விஷயந்தான், எல்லாத்துக்கும் ஒரே செயல் தான் நீங்கள் படுத்தணும். அப்படி படுத்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு வாமில் ஒரு சிலது 3 மாதம் கழித்து வளரலாம், ஒரு சிலது 3 மாதத்துலேயே காய் கனி நம்மளுக்கு ஆக்கிடலாம். அதையும் வாங்கி அதையும் நம்ம நேச்சுரலாக பார்த்து ஃப்ரெஷ்ஷாக பார்த்து நம்ம கண் முன்னாடியே வளர்ந்ததை நம்ம செஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது, எந்த நோயும் நம்மளுக்கு உடலுக்கு பிரச்சனையும் ஆகாது. அதுலேயே நம்ம முன்னாடியே தெரியும். இப்போ ஒரு பக்கம் வாங்கிட்டு போகிறாங்க, காய் எப்படி அழுகுது, தக்காளியெல்லாம் வரும்போதே அழுகி போயிடும் ஒரு சிலது. எதனால் அழுகுது அழுகுதுன்னா கெட்டு போயிடும் அந்த தயிர். எதனால் அழுகுது, எப்படி அழுகுதுன்னா தெரியாது. அதை நீங்கள் வாட்ச் பண்ணி தினந்தோறும் வாட்ச் பண்ணும்போது என்ன உரம் போடுறா, அந்த என்ன உரம் போட்டால் அது நல்லா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் போய் உரக்கடையில் வாங்காமையே வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் போடும்போதே அது ஒரு சில வளரும், ஒரு சிலது இதாகும். ஒன்றா மண் பிரச்சனையாக இருக்குது, இல்லைன்னா நீங்கள் ஓட்ட உரம் பிரச்சனையாக இருக்குது, இல்லைன்னா வளரும் தன்மை பிரச்சனையாக இருக்குது, இல்லைன்னா தண்ணி ஊற்றுற விதம் பிரச்சனையாக இருக்குது. ரொம்ப அதிகமான வெயில் அடிக்குது, கொண்டு போய் அரை டம்ளர் தண்ணி ஊற்றுனா ஒரு இத்துணூண்டு செடி தானே அரை டம்ளர் தண்ணி ஊற்றுனா என்ன ஆகும்? அதிகமாக தண்ணி ஊற்றினாலும் மடிஞ்சு போயிடும், கம்மியாக தண்ணி ஊற்றினாலும் கருகி போயிடும். அப்போ தெரியும் உனக்கு தண்ணி ஊற்றுற அளவு எவ்வளோன்ட்டு. ஒன்றா உங்களுக்கு தெரிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா போய் கடையில் கேளுங்க யாராவது கிட்ட வளர்த்துறவங்ககிட்ட, இல்லைன்னா விவசாயிகிட்ட கேட்டுக்குங்க. ஒரு அளவு இருக்குது தண்ணி ஊற்றுற அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றாட்டி பரவாயில்ல, வானம் பார்த்த பயிர் தோட்டத்தில் இலை எப்படி விளையுது, தோட்டத்தில் போர், காட்டு வேலை வெறுங்காட்டில் எப்படி விளையுது, வானம் பார்த்த பூமி மழையை நம்பி தானே விளையுது.
மழையை நம்பி விளையிறது மழை பெஞ்சு கருகி போச்சே அப்படின்னு நினைக்கலாம். ரொம்ப அதிகமான ஹாட்டான நேரத்தில் வந்து லைட்டாக தூத்தல், காலும் கூட நனையாத காலும் கூட பதியாத ஒரு மழை பெஞ்சுன்னா கண்டிப்பாக செடிகளை கருகித்தான் போகும். நிறைய கடலக்காய் செடிகளை கருகித்தான் போகும். அந்த மாதிரி மழை, இயற்கையான மழையே இத்துணூண்டு பேஞ்சுதுன்னா பூமிகளுக்கு ஜூட்டை கிளப்பி விட்டுருது. வெளியே போயிட்டு வந்தால் அப்படியே எரியுது. லைட்டாக அவ்வளவு பெரிய மழை, இயற்கை மழையே பெய்யும்போது கம்மியாக பெஞ்சால் மணலுக்கு சூடு பிடிச்சிக்குது. நம்ம தண்ணி ஊற்றுற இத்துணூண்டு ஊற்றுவோம், கருகி போயிடும். அது என்ன அளவு, எப்படி ஊற்றலாம், எந்த மாதிரி ஊற்றலாம், எப்படி எப்படி பாதுகாப்பு பண்ணலான்ட்டு தெரியாதவங்ககிட்ட தாராளமாக கேளுங்க. நிறையா பஞ்சாயத்துலேயும் கூட போய் கேட்கல, தப்பு கிடையாது. அப்புறம் மாடி தோட்டம். இந்த மாடி தோட்டம் வந்துட்டு ஆக்சுவலாக எப்படி வாங்கிறது, அதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னெல்லாம் இருக்குது. பஞ்சாயத்தில் போய் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. கவர்மெண்ட் சலுகை இருக்குது, பஞ்சாயத்தில் போய் கேளுங்க. இல்லைன்னா ஒரு தாலுக்கா ஆஃபீஸில் போய் கேளுங்க. மாடி தோட்டம் நாங்கள் போய் அதுக்குண்டான ஒரு செடி வகைகளோ ஏதோ ஒரு ஐடியாவோ ஒரு சலுகைகளோ ஏதோ ஒன்று கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏதோ ஒன்று இருக்குது, மானியம் இது இருக்குது. அது தெரிஞ்சு சொல்கிறேன்னா இல்லை, எனக்கு நண்பர்கள் வாயிலாக வந்து சொன்னது வந்து தான். நீங்கள் போய் விசாரிங்க, தப்பு கிடையாது. எது எதுக்கோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோம், எது எதுக்கோ நம்ம போகிறோம். இதை நம்ம தினந்தோறும் சாப்பிடக்கூடிய காய்கறிகளாக நம்ம பயன்படுத்தலாமே. எல்லா கீரையும் போடலாம். மேலே ஒரு மண்பானை வாங்குகிறோம், இல்லைன்னா அதுக்குண்டான பானைகள் வாங்குகிறோம், மண்ணை போடுறோம், என்னென்ன விதைக்குதோ வீசுகிறோம், தண்ணி ஊற்றுறோம், அது பாட்டுக்கு வளருது. என்ன கீரை இருக்குது, ஒரு 10 விதமான கீரை இருக்குது. வாரம் ஒரு கீரை செய்யுங்க. முருங்கீரை போடலாம், கொஞ்சம் குட்டையாக. மாடி தோட்டம்னா ரொம்ப ஹைட்டெல்லாம் கிடையாது, நிறைய பேர் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியாதுன்னு நான் சொல்ல. 4 அடியிலே உங்களுக்கு காய், தக்காளி, தக்காளிக்கு இது வெங்காயம் போடலாம், தக்காளி வெங்காயம் முள்ளங்கி போடலாம், கோஸு போடலாம், காலிஃப்ளவர் போடலாம். எங்கள் மண்ணில் விளையாதுங்க, எல்லாம் விளையும். எங்கள் ஊர் சைடு இருந்தேன் கோஸு காலிஃப்ளவர் விளையாது. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர் போட்டிருக்கானுங்க, நானும் வாங்கி வியாபாரம் பண்ணிக்கிறேன். எல்லா கேரட்டு மட்டும் வராதுங்க, கேரட் பீன்ஸ் மட்டும். அது ஒரு சிலர் விளைவிக்கிறாங்க, அதை அவங்க விட்டு கிட்டத்தட்ட பண்ணுவாங்க. எல்லா காயுமே கிட்டத்தட்ட நம்ம யூஸ் பண்ணுறது வாரத்தில் 6 காய் இல்லைன்னா 8 காய், ஒரு 20 காய் யூஸ் பண்ணலாம். நம்ம நேச்சுரலாக வாங்கி நம்மளே பறித்து கழுவி செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு.
நமக்கு அது ரெகுலராகவே நம்மளே இங்கே நேச்சுரலாகவே நம்ம கண் முன்னாடியே வரக்கூடிய காய்கறி சாப்பிடுங்க, வளமாக இருங்க, சரிங்களா? மாடி தோட்டம் ஸ்பெஷல். அப்புறம் தண்ணி ஊற்றுறதும் சரியான அளவுக்கு ஊற்றணும், சரிங்களா? எந்தெந்த சருகை போடலாம், எந்தெந்த சருகை போடக்கூடாது, எதை போட்டால் செடி மக்கி வருது. இந்த ஒன்றும் பண்ண வேண்டாங்க, காட்டுக்கு போங்க, காட்டில் போங்க, காட்டில் போய்ட்டு செடியெல்லாம் கட் பண்ணுங்க. கட் பண்ணுறோன்னா அதாவது மாடும் சாப்பிடாது, ஆடும் சாப்பிடாது, அது எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத செடிகளெல்லாம் இருக்குது, சரிங்களா? நம்மளுக்கு மூலிகை செடிகளும் இருக்குது. அதை பார்த்துட்டு வந்து பெரியவங்கள்ட்ட கேளுங்க. அதை நீங்கள் கட் பண்ணி எட்டு வாங்க, எட்டு வந்து போடுங்க. முடிஞ்சால் சாணம், சாணி, மாட்டு சாணி இது கிடச்சதுன்னா அதையும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து போட்டு அந்த அந்த ஒரு கலவையாக அதை கலக்கி அப்படியே போட்டிங்கன்னா, வெயில் போட்டிங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு மாதம், 1.5 மாதம், 2 மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ, நீங்கள் கடையில் போய் உரம் வாங்குறத விட இந்த கலவைகளை கலக்கி செடி என்ன செடி கிடைச்சாலும் சரி, என்ன புல் கிடைச்சாலும் சரி, வெட்டிட்டு வந்து காய போட்டாலும் சரி, போட்டு சாணத்தை சாணியை எட்டு வந்து போட்டு நல்லா கலக்கி அப்படியே ஒரு பக்கம் போட்டுருங்க. ஒரு மாதம் 1.5 மாதம் கழித்து பாருங்கள், அது மண் வந்துட்டு மண்ணு கூட சேர்ந்து அந்த கலவை வந்துட்டு நல்ல ஒரு உரமாக இருக்குது, மக்கும் உரமாக இருக்குது. அதையும் நம்ம செடியில் தெளிக்கலாம். இது எப்படி சாத்தியம், இது எப்படி தெரியுதுன்னா, எனக்கு சொல்லிக்கிறாங்கிறத விட அனுபவப்பட்டிருக்கிறேன். நானும் விவசாயம் செய்பவன், அதுபோக நான் வியாபாரி, காய்கறி வியாபாரி, அதனால் தெரியும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் சொல்லிக்கிறாங்க. இது பாருங்களேன், சாணி, மாட்டு சாணி, ஆட்டு புழக்கை, இதெல்லாம் வந்துட்டு உரந்தேன், செடி உரந்தேன். இது ரெண்டையும் கலந்தோம்னா யோசிக்க தேவையில்லை, ரொம்ப திங்கிங் பண்ண தேவையில்லை. இதில் எதுவும் ரசாயன கலவை கிடையாது, இது ஒரு கெமிக்கல் கிடையாது. என்ன கெமிக்கல் இருக்குது? ஒன்றும் இல்லை. சாணி வந்துட்டு நம்ம கையில் எடுத்து தொளிக்கிறது ரொம்ப நல்லதும்பாங்க, தொளிக்கிறது. அதே மாதிரி நம்ம எடுத்து அந்த புல்லைத்தான் இருக்கக்கூடிய புல்லைத்தான் போடுறோம், ரெண்டும் கலக்கி தான் வைக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆகட்டும், ஒரு மாதம் 2 மாதம் ஆகட்டும், அது வரைக்கும் மாடி தோட்டம் என்ன பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதில்ல. நம்ம அந்த மாடி தோட்டம் செய்யறதுக்கு முன்னாடி, அந்த செடிகளெல்லாம் நடுவதற்கு முன்னாடி இது பிளான் பண்ணி 2-3 மாதத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணி உரத்தை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இல்லையா முடியலையா ஆர்கானிக் கடைக்கு போங்க, உரக்கடைக்கு போங்க, அங்கே சிஸ்டமேட்டிக் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த உரம் கிடச்சிரும். நம்ம நேச்சுரலாக இப்போ நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம செஞ்சு நம்ம உரம் நல்லது, சரிங்களா? மீன் அமிலம்னு சொல்லுவாங்க, அது ஒரு உரம், அது மீனில் வரக்கூடிய உரம். அதால் விவசாயிகள்கிட்ட கேட்டுக்குங்க, எல்லாமே ஒருத்தருக்கு தெரியாது, எல்லாமே கடைக்காரர்கிட்ட கேட்காதீங்க. விவசாயம் செய்கிற ஒவ்வொருவரும் நிறைய ஐடியா கொடுப்பாங்க, இப்படி பண்ண அப்படி பண்ணணும். ஒரு சிலர் கண்டுக்காமல் போனால் போயிட்டு வச்சுறாங்க. கண்டுக்காமல் போகிறதுக்கு காரணம் அவங்களோட வேலைப்பாடுகள், அவங்களோட வேலை அதிகமாக இருக்கனால கண்டுக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுருங்க.
நிறைய பேர் சொல்லுவாங்க. ஐடியா கேளுங்க, அதன்படி மாடி தோட்டம் வைங்க, நல்லா தெம்பாக இருங்க. மாடி தோட்டம் இல்லைன்னா முன்னாடி இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் போட்டிங்கன்னா தயவுசெய்து அதனோட சென்டிகிரேடு எவ்வளோ தண்ணி ஊற்றலாம், எப்படி பார்க்கலாம், எப்படி பதனமாக வைக்கலாங்கிறத பாருங்கள். பேசிக் ஒரு 3 மாதம்னாச்சும் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னாத்தான் 3வது மாதத்துக்கு மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். எல்லாமே தான், எந்த ஒரு தொழிலாகட்டும், எந்த ஒரு விஷயமாகட்டும், எந்த ஒரு பேச்சாகட்டும், உடற்பயிற்சியாகட்டும், சொல்கிற விதமாகட்டும், ஒரு பாட்டாகட்டும், ஒரு ஆட்டமாகட்டும், ஒரு ஓட்டமாகட்டும், எல்லாத்துக்குமே பேசிக் 3 மாதம். அந்த 3 மாதம்.